ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணிக்கிட்டே வீட்டில் தைக்கக்கூடிய பெண்கள் மிஷினில் உட்காந்து தைக்கிறப்ப தடையாக இருப்பது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு ஒரு ஏழு விஷயங்கள் பார்க்க போகிறோங்க. இந்த ஏழு விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் மிகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா உங்களாலையும் எப்பயுமே பிஸியாக வந்து தைக்க முடியும். அப்போ அந்த நம்ம தைக்கிறதுக்கு தடையாக இருக்கிறது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வீட்டில் தைக்கக்கூடிய பெண்களுக்கு மெயினாக வந்து பெரும்பாலும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து குழந்தைங்களை பார்த்துக்கணும். அது இல்லாத வந்து வீட்டு வேலைகளே அதிகம் இருக்கும். காலையில் ஆரம்பித்தாங்க ஸ்டார்ட் பண்ணினாங்க அப்படின்னா இரவு வரைக்குமே ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வீட்டு வேலைகள் அதிக ஹார்ட் ஒர்க் பண்ணி செய்வாங்க. காலையிலையும் சமைப்பாங்க, மதியம் சமைப்பாங்க, நை இரவு சமைப்பாங்க. அது இல்லாத இடையில வரும் பாத்திரம் கழுவுறது, துணி கசக்கிறது, குழந்தைகளையும் வேறு சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கும், பசங்க இருப்பாங்க, அவங்களையும் பார்த்துக்கணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க டைலரிங் ஒர்க்கு கன்ஃபார்மாக கற்றுருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு மிஷினில் உட்காந்து தைக்கிறதுக்கு டைம் கிடைக்காது. சரி, இருக்கிற கொஞ்ச நேரம் இடையில டைம் கிடைச்சாலும் சரி ஒன்று ரெண்டு ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படின்னு சொல்லி உட்காந்தாலும் அப்போ பார்த்தீங்கன்னா என்ன அவங்களுக்கு தடையாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில டைமில் என்ன ஆகும் அப்படின்னா பெரும்பாலும் நமக்கு அப்போ தான் அர்ஜென்ட் ஒர்க் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து டைலரிங் ஒர்க்கில் நமக்கு நிறைய வந்து நம்ம வேலைகள் வாங்கி வச்சுருப்போம். சரி அப்புறம் தைச்சிக்கலாம் அந்த ப்ளவுஸை வந்து இப்போ ஒரு நாலஞ்சு நாள் டைம் சொல்லி வாங்கியிருப்போம் கஸ்டமர்கிட்ட. அதை நாலஞ்சு நாள் இருக்கேன்னு ஒரு ரெண்டு நாள் கழித்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி தைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்போம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அப்போ அந்த கடைசி சு கட்டத்தில் நம்ம தைச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்போ என்ன தடையாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக பவர் கட் ஆகும். அப்போ பவர் கட் ஆகும் பொழுது நம்மளால் தொடர்ந்து வந்து ஸ்டிச் பண்ண முடியாது. அச்சோ பவர் கட் ஆகிடுச்சே, நம்ம எப்படி இனிமேல் ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருப்போம், குழப்பமாக இருக்கும். அப்போ வந்து பவர் கட் ஆகும் பொழுது அதுவும் ஒரு தடை தான் நமக்கு. நம்ம ரொம்ப ஆர்வத்தோடு மிஷினில் உட்காந்து தைக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் அப்போ பவர் கட் ஆகும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மெயினாக வந்து நம்ம அப்புறம் தைச்சிக்கலான்னு நம்ம அதை முதல்ல தள்ளி போடணும். தள்ளி போடுற பழக்கத்தை நம்ம நிப்பாட்டிட்டு அன்னன்னைக்கு வர வேலையை நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு வீட்டு வேலையை முடிச்சுட்டு இடையில டைம் கிடைக்கிறப்ப இன்னும் நாள் இருக்கே நாள் இருக்கேன்னு மட்டும் நம்ம நினைக்கவே கூடாது. டைலரிங் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் டைலரிங் கற்றுக்கிட்டாவே ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து பெரும்பாலும் ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் அவங்க போடணும் அப்படின்னா அவங்க ஒரு அஞ்சாறு நாள் டைம் சொல்லி நம்மகிட்ட கொடுத்தாலும் நம்ம குயிக்காக வந்து இடையில நமக்கு டைம் கிடைக்கிறப்ப நீங்கள் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இதையும் வந்து ஆர்வத்தோடு நீங்கள் தைக்கணும் மெயினாக வந்து. ஏன்னா சூழ்நிலைங்கிறது எப்படி வேணாலும் நமக்கு மாறலாம். ஏன்னா நம்ம வந்து நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும். அதனால் எப்பயுமே நம்ம வந்து வாய்ப்புங்கிறது நம்ம கிடைச்ச வாய்ப்பை உடனே செய்யணும். தள்ளி போடாமல் நம்ம உடனே செஞ்சோம் அப்படின்னாவே உங்களுக்கு பிஸியான டெய்லர் ஆக முடியும் உங்களாலையும் வந்து. அப்படியே பவர் கட் ஆகிடுச்சு அப்படின்னாலும் அந்த கட்டா அந்த பவர் கட் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ அந்த வீட்டு வேலைகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். பவர் தான் சரி, கரண்ட் தான் இல்லையே, நம்ம மற்ற ஓய்வு எடுக்க போகக்கூடாது. அப்போ நம்ம ரெஸ்ட் எடுக்க போகவே கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை தான் சொல்லுவேன். நீங்கள் வந்து வீட்டு வேலைகளை சின்ன சின்ன வேலைகள் வீட்டு வேலைகள் இருந்தால் செய்யலாம். அல்லது வந்து ப்ளவுஸ்க்கு வந்து பட்டன் கட்டலாம். அல்லது ப்ளவுஸை வந்து இதே போல் இப்போ எனக்கே வந்து பவர் கட் ஆகிடுச்சு, இப்போ நான் கட் பண்ணி வைக்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட பொறுமையாக தான் அந்த ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு அப்படியே காட்டிக்கிட்டே தான் நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ கரண்ட் இல்லாதப்ப இதே போல் வேலை சின்ன சின்ன வேலைகள் நம்ம செய்யணும். நமக்கு ப்ளவுஸ் தைக்கும் பொழுது கரண்ட் பவர் கட் ஆகிடுச்சுன்னா வேறு வேலையை செய்யுங்க, தயவுசெய்து ஓய்வு எடுக்க வேணாம். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மெயினாக இதுவும் வந்து ஒரு மிகவும் முக்கியமான விஷயந்தாங்க. நிறையா பேர் பெரும்பாலும் பேர்த்துக்கு இப்போ ப்ளவுஸ் வந்து தைக்கிறாங்க அப்படின்னா இந்த ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு எதனால் அவங்க ப்ளவுஸ் தைக்க ஒரு ஆர்வம், இன்ட்ரெஸ்ட், விருப்பம் நிறைய பேர்த்துக்கு இல்லாமல் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பாக்கி. இப்போ வந்து ரொம்ப வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம உழைப்போம், கஷ்டப்படுவோம். ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தைச்சி முடிச்சு வந்து அவங்களுக்கு அந்த பாக்கிங்கிறது போயிடுச்சு அப்படின்னாவே அவங்களுக்கு அந்த அடுத்த ப்ளவுஸ், நெக்ஸ்ட் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே என்ன பண்ணும், ஒரு ஆர்வம், இன்ட்ரெஸ்ட், விருப்பம் எதுவுமே இருக்காது. அம்மா தைச்சாலும் பாக்கி தானே போகுது அப்படின்னு சொல்லி அவங்கள அதையே ஒரு தள்ளி போட தோண தோண வைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாக்கி ரொம்ப பழக்கமாக இருப்பாங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலை அவங்கக்கிட்ட வந்து ப அமௌண்ட்டு கொடுத்துட்டு வாங்கிட்டு போகணும், அவங்களால சொல்லவும் முடியாது. அதே போல் சுச்சுவேஷனில் நம்ம மாட்டிக்கிட்டு தடுமாறுவோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்போ அந்த ஆர்வம் விருப்பங்கிறது ஒரு கஸ்டமர் பாக்கி, ஒரு ரெண்டு கஸ்டமர் பாக்கி சொன்னாலும் மற்ற கஸ்டமர் நிறைய பேர் இருப்பாங்க, மற்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்காக நம்ம உழைப்போமே. அப்போ நம்ம வந்து டைலரிங் தொழிலை வெறுக்கவே கூடாது. அப்போ வந்து கஸ்டமர் சரியில்லை அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பாக்கி போகிற கஸ்டமர்கிட்ட துணி வாங்குறதை விட்டுட்டு புது வாடிக்கையாளர்களை அதிகமாக வந்து நீங்கள் பிக்கப் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு பாக்கிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் போகாது. ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த அமௌண்ட் வரதை பார்த்தாவே உங்களுக்கு தைக்கிற ஆர்வம் தானாகவே வந்துடும். அதனால் சரி நமக்கு ஏன்னா ஏன்னா நிறைய பேர் இப்போ கமெண்ட்டில் சொல்கிறாங்க வந்து பாக்கி அதிகமாக போகிறதுனாலே இந்த டைலரிங் ஒர்க்கே விட்டுட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பாக்கியே போனாலும் கரெக்டாக கொடுக்குற கஸ்டமர் இருக்காங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாலும் பாக்கி போனாலும் ஒரு சிலர் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு அப்புறம் பாதி இது பா அமௌண்ட்டு தராமல் விட்டுறது, அப்படிலாம் இருக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டுங்க ஆர்வங்கிறது இல்லாமல் இருக்குது. இந்த விஷயத்த நீங்கள் மெயினாக வந்து நம்ம டைலரிங் ஒர்க்கில் மற்ற கஸ்டமருக்கு நான் சொல்கிற மாதிரி புது வாடிக்கையாளர்களை நீங்கள் பிக்கப் பண்ணுங்கள். டைலரிங் தொழிலில் நீங்களும் ஒரு பிஸியான டெய்லர் ஆகலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு ஒரு மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுவும் ஒரு மிகவும் ஒரு முக்கியமான விஷயந்தாங்க. இப்போ வந்து நமக்கு வேலை வந்து அதிகமாக ஒரு மலையை போல் வேலை குவிஞ்சு கிடக்கும். நிறைய பேர்த்துக்கு இப்போ வீட்டில் தைக்கக்கூடிய பெண்களே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து வேலை அதிகமாக இருக்கும். அப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்க அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ அதே மாதிரி சுச்சுவேஷன் சூழ்நிலையில் வந்து இப்போ நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு யாருக்காவது ஒரு உடல்நிலை சரியில்லாமல், ஒரு பசங்களுக்கோ குழந்தைங்களுக்கோ அல்லது வந்து பெரியவங்களுக்கோ யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னாலும் நமக்கு வந்து மிஷினில் உட்காந்து தைக்கவே முடியாது. ஏன்னா எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஹெல்த்து சரியில்லாத இருக்கிறப்ப நம்மளுடைய மனநிலை வந்து ஒரு நிலையாக இருக்காது. அப்போ நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணாலும் சரி, ஸ்டிச்சிங் பண்ணாலும் சரி, ஏன்னா எனக்கு வந்து நடந்திருக்கு. அப்போ நம்ம ஸ்டிச் பண்ணும் பொழுதுலாம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பிரித்து பிரித்து செய்வோம். அந்த மைண்டு வந்து அந்த ப்ளவுஸ் தைக்கணும், அந்த அந்த ஞாபகம் வந்து அந்த ம கரெக்டாக வந்து அவங்க மேலேயே தான் வந்து இதாக இருக்கும். நம்மளால் வந்து ஒரு நிலைப்படுத்தி நம்மளால் இயக்கவே முடியாது. ஏன்னா எனக்கு அப்படி இருந்திருக்கு, உங்களுக்கு யார் யாருக்கு இருந்துச்சு அதே போலங்கிறது. ஏன்னா கன்ஃபார்மாக வந்து அவங்களுக்கு சரியாகிற வரைக்கும் வந்து அவங்கள தான் பார்த்துக்க தோணும் ஒழிஞ்சு நம்மளுக்கு மிஷினில் உட்காந்து தைக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்காது. ஆனால் வந்து கஸ்டமர் வந்து அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த சூழ்நிலையில் வந்து எங்களுக்கு துணி வந்து எனக்கு அர்ஜென்ட்டாக வேணும், எனக்கு தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதே போல் சுச்சுவேஷன் சூழ்நிலை வரும்பொழுதுலாம் நம்ம என்ன பண்ணணும்னு தெரியாமல் தடுமாறிட்டு இங்கே இவங்கள பார்க்குறதா இல்லை மிஷினில் உட்காந்து தைக்கிறதா அப்படின்னு சொல்லி ரெண்டு புறமும் மனசு வந்து நமக்கு அலைப்பாயும். அப்போ ரெண்டையும் வந்து நம்ம ஒருநிலைப்படுத்தி அப்போ கஸ்டமர் துணியும் கொடுக்கணும், இவங்களையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறப்ப நமக்கு ரொம்ப ஒரு சுச்சுவேஷன் சூழ்நிலை சரியில்லாத மாதிரி. என்னை பொறுத்த வரைக்கும் அதே போல் சூழ்நிலைகள் வரும் பொழுது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கஸ்டமர்கிட்ட நான் சொல்லிடுவேன், இதே போல் வந்து இப்படி இருக்குங்க சாரின்னு சொல்லி. ரொம்ப முக்கியமானது அவங்க ஒரு ஃபங்க்ஷன் போட்டுக்கிட்டு போக வேண்டிய சூழ்நிலை இருந்தால் மட்டும் இப்போ தைச்சி கொடுப்பேன். இல்லை மீடியமாக நார்மலாக வீட்டுக்கு போட்டுக்கிறது அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு அவங்கள கவனிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் மிஷினில், அதுக்கு பிறகு அப்போ எப்படி நம்ம இயங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் நம்ம ரெஸ்ட் எடுத்து அவங்கள பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, யாருக்காவது நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு ஹெல்த்து சரியில்லாமல் போயிடுச்சு அவங்கள பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா மூணாம் நாள் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு மின்னல் வேகத்தில் தைக்கணும், ஃபாஸ்ட்டாக தைக்கணும். அப்போ வேலை வந்து நமக்கு ஒர்க்லாம் வந்து என்ன ஆகும், பெண்டிங் ஆகிடும். அப்போ பெண்டிங் ஆன உடனே நம்ம ரொம்ப வேகமாகவும் விவேகமாகவும் தைச்சாதான் கஸ்டமருக்கு கொடுக்க முடியும். அப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓய்வுங்கிறது இருக்கவே இருக்காது. இப்போ டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் வீட்டில் தைக்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபேமஸ் டைலராக ஆகிட்டோம் அப்படின்னா வீட்டு வேலையும் பார்க்கணும், இதே போல் சின்ன சின்ன வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கணும். அடுத்து நான் சொல்ல வேண்டிய அடுத்து நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுவும் வந்து ஒரு மிகவும் முக்கியமான விஷயந்தாங்க. இப்போ நமக்கு அதிகம் அதிகப்படி வேலைகள் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி தைச்சிட்டு இருப்போம், நிறைய வேலை இருக்கும். அப்போ அதே போல் சமயத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு அர்ஜென்ட்டாக வெளியூர் போகிற பயணங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இதே போல் சூழ்நிலைலாம் வரும் பொழுது அப்போ வந்து டைலரிங் மிஷின்லாம் அவங்களால தொடர்ந்து தைக்க முடியாது. அப்போ வந்து வெளியூர் போ நம்ம போய் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் அந்த இடத்துக்கு போயே தான் ஆகணும். அது எப்படி இருக்கும், எதிர்பாராத விதமாக வரும். ஏன்னா வந்து நம்ம இதே மாதிரி ஊருக்கு நம்ம போகணும்னு தெரியாது நமக்கு இந்த சூழ்நிலை, ஏன்னா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். ஆனால் அந்த இதே போல் இப்படிலாம் ஆகுங்கிறது நமக்கு தெரியாதே நம்ம நிறைய வேலைகள் வாங்கி வச்சுருப்போம். ஆனால் அந்த இடத்துக்கு நம்ம போய் தான் யாருக்காவது ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போகும், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம வெளியூர் போகிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா இங்கே வேலைகள் அப்போ நமக்கு தடையாயிடும். அப்போ வந்து நம்ம பெண்டிங் ஆகிடும், எல்லா ப்ளவுஸும் வந்து பெண்டிங் ஆகிடும். அப்போ நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னாவே அதுவே நமக்கு ஒரு டயர்டாக சோர்வாக இருக்கும். அப்போ அந்த அது இப்போ இதே போல் இந்த வெயில் டைமில் நம்ம போயிட்டு வந்தோம்னா வெளியூர் பயணம் போயிட்டு வந்துட்டோம்னா சொல்லவே தேவையில்லை. அடிக்கிற வெயிலில் நம்ம வெளியூர் வெளியூர் போயிட்டு பயணம் செஞ்சுட்டு வீட்டில் வந்து மறுபடியும் டைலரிங் ஒர்க்கில் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி தைக்கணும் அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ அதுலேருந்துலாம் நம்ம மீண்டு வந்து தான் ஆகணும். அப்போ அதுலேயும் நம்ம கடுமையாக போராடி தான் ஆகணும். அப்போ இந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து அப்போ நம்ம வெளியூர் போயிட்டே வந்தாலும் கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஓய்வு எடுத்துகிட்டு நம்ம மறுபடியும் நம்ம வெளியூர் போனது எத்தனை மணி நேரம் நம்ம டைம் வேஸ்ட்டு பண்ணணுமோ அத்தனை மணி நேரம் நம்ம சேர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணினா தான் வந்து டைலரிங் தொழிலில் கஸ்டமருக்கு அவங்க கேட்குற டைமில் ப்ளவுஸ் தைச்சி கொடுக்க முடியும். அடுத்து நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம டைலரிங் ஒர்க்கே கற்றுக்க முடிச்சிட்டாலும் நம்ம மிஷினில் உட்காந்து ப்ளவுஸ் வந்து கஸ்டமருக்கு அதிகம் தைச்சி கொடுத்தாலும் ஏதாவது ஒரு சில கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் ஒரு ப்ராப்ளங்கிறது வராமல் இருக்காது. அது எவ்வளோ ஃபேமஸாக தைச்சாலும் சரி ஒரு சிலர் குறை சொல்கிறவங்க குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக ஏதாவது ஒரு மிஸ்டேக் சொல்லுவாங்க, நீங்கள் தைச்சது சரியில்லை. ஒரு சிலர் வந்து ஹார்டாக கூட பேசுவாங்க, ரொம்ப வந்து பேசும்பொழுது கூட அப்போ நம்ம அந்த மனநிலையில நம்ம தாங்கி தான் ஆகணும். அவங்க நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அதையே நம்ம யோசிச்சு யோசிச்சுட்டு இந்த இடம் லூஸாக தைச்சிட்டிங்க, அந்த இடம் லூஸாக தைச்சிட்டிங்க, என் ப்ளவுஸை வீணாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில கஸ்டமர்லாம் ரொம்ப இதாக பேசுவாங்க. அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், அதையே நினச்சி நினச்சி அடுத்த துணி தைக்கவே ஒரு இன்ட்ரெஸ்ட் விருப்பங்கிறது வராதே இருக்கும். என்ன இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம என்ன தொடர்ந்து தை நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இதனாலேயே வந்து டைலரிங் தொழிலில் விருப்பம் ஆர்வத்தை விட்டுட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க ப்ளவுஸை தைக்கும்பொழுது அவங்க ஏதாவது நம்மளை குறை சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, மிஸ்டேக் சொல்கிறாங்களே, இதே போலலாம் சொல்கிறாங்களே, இவங்கக்கிட்ட ஏன் நம்ம திட்டு வாங்கணும், என்னத்துக்கு இந்த ஒர்க் பண்ணிக்கணும், நம்ம ப்ளவுஸ் மட்டும் தைச்சிக்குவோம், பிறருக்கு நம்ம தைச்சி தர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒரு விருப்பம் இல்லாமல் செய்கிறது. அப்போ அவங்க வந்து ஏதாவது கஸ்டமர் நம்மளை ஹார்டாக பேசிட்டா கூட அதை இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு அடுத்த ப்ளவுஸை நம்ம தைக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா ஒரு சில கஸ்டமர் குறை சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதையே நம்ம நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு நம்மளால் தொடர்ந்து வந்து ப்ளவுஸ் தைக்க முடியாது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில கஸ்டமர்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து குவாலிட்டி கம்மியாக உள்ள துணியை கொடுத்துட்டு கூட நான் வந்து குவாலிட்டி அதிகமான நல்லா நான் வந்து நான் நூறுரூபா நூற்றம்பது ரூபாயில் கொடுத்தேன், இது ஐம்பது ரூபா அறுபது ரூபா துணியெலாம் கூட சொல்லுவாங்க. நானும் அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா வந்து அதுக்கு அதுதான் நான் உங்ககிட்ட நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த கலர்லாம் வந்து நல்லா வந்து ஸ்டாப்லரில் போட்டு ஒரு அட்டை மாதிரி போட்டு கொடுத்துருங்கன்னு கூட உங்ககிட்ட நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன் பாருங்கள். அதே போலலாம் வந்து இப்போ பிரச்சனை பண்ணுவாங்க. இந்த கலர் நான் கொடுக்கல, நான் கொடுத்தது வேறு கலரு, நான் வந்து நாலு ப்ளவுஸ் கொடுத்தேன், நீங்கள் மூணு தான் தந்தீங்க, நான் ஒரு எட்டு கொடுத்தம்பாங்க, அப்புறம் நான் நீங்கள் வந்து ஏழு ப்ளவுஸுன்னு சொல்கிறீங்க, இப்படிலாம் நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போல்லாம் வந்து ஒரு சில கஸ்டமர் வந்து சொல்லும் பொழுது அதையே நம்ம கன்ஃபியூஷன் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. அதுக்கு தகுந்தபடி நம்ம நீங்கள் இதே போல் ஸ்டாப்லரில் இதே போல் அவங்க நேமு எத்தனை துணி அந்த கலர் துணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி இதே போல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது நம்ம உங்களுக்கு மன உளைச்சல் இருக்காது. நீங்கள் எத்தனை ப்ளவுஸாக இருந்தாலும் நீங்கள் ஆர்வமாக தைக்கலாம். இதே போல் சின்ன சின்ன ப்ராப்ளம் நீங்கள் ஃபேமஸ் டைலர் ஆயிட்டீங்கன்னா இந்த ப்ராப்ளங்களை நம்ம தான் சரி பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணிட்டா தான் தொடர்ந்து வந்து நமக்கு எந்த இடையூறுகளும் வராமல் இருக்கும். அப்போ இந்த சின்ன சின்ன இடையூறுகள் வராமல் இருக்கணும், அப்படி தடுக்கணும் அப்படின்னா நம்ம ப்ளவுஸ் அது அதிகமாக ஆர்வமாக தைக்கணும் அப்படின்னா இதே போல் கஸ்டமர் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கணும். இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. ஸ்டாப்லரில் அவங்க கலர் துணி எத்தனை ப்ளவுஸ் எல்லாமே உங்கள் பேர் எல்லாமே எழுதி கொடுத்துருங்க. இவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் ப்ளவுஸுக்கு தரணும் எல்லாமே ஸ்டாப்லரில் ஒரு பத்து ப்ளவுஸு அஞ்சு ப்ளவுஸ்லாம் கொடுத்தாங்கன்னா இப்படிலாம் அட்டை மாதிரி போட்டு கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஏன்னா இதுவே உங்களுக்கு ஒரு மன உளைச்சல் ஆயிரும். அதுக்கு தான் சொல்கிறேன். கஸ்டமர் ஒரு சில கஸ்டமர் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலரை நமக்கு அடுத்த ப்ளவுஸ் தைக்கணுங்கிற ஒரு எண்ணமே வராத அளவுக்குலாம் பேசுவாங்க. ஒரு சின்ன மிஸ்டேக்காக தைச்சிட்டா கூட அதே போலலாம் இருக்குது. இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படியே உங்கள் திட்டினாலும் நெக்ஸ்ட்டு ப்ளவுஸை அடுத்தது அந்த இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு நீங்கள் அடுத்த ஐடியா நம்ம முயற்சி பண்ண வேண்டியதான், அடுத்த ப்ளவுஸ் தைக்க வேண்டியதான். அடுத்து நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுவும் ஒரு முக்கியமான விஷயம் தான். இந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக இப்போ நீங்கள் துணி தைக்கிறீங்க அப்படின்னாவே உங்களுடைய மிஷின் வந்து கண்ட்ரோலாக இருக்கணுங்க. மெயினாக வந்து மிஷினில் வந்து அடிக்கடி இந்த நூல் கட் ஆகிறது, மிஷினில் இந்த க கட்ட கட்ட கட்டன்னு சவுண்டு வர்றது, கட கடக்குன்னு. அது இல்லாத ஒரு சிலர் பெடலில் தைக்கும் பொழுதுலாம் பெல்ட் அடிக்கடி கழண்டு போகிறது. இதே போல் ப்ராப்ளங்கள் இருந்தாலும் அவங்களால தொடர்ந்து தைக்க முடியாது. அப்போ வந்து அவங்கக்கிட்ட மிஷின்கிட்ட உட்காரவே அவங்களுக்கு வெறுப்பாக இருக்கும். ஏன்னா ரொம்ப அடிக்கடி நூல் கட்டாயிட்டே இருக்கும். அப்படிலாம் இருக்கும் பொழுது அவங்களால நெக்ஸ்ட்டு துணி தைக்கிறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் விருப்பம் இல்லாத இருக்கும். மெயினாக வந்து நமக்கு டைலரிங் ஒர்க்கில் வந்து மிஷினில் உட்காந்து தைக்க ஆர்வமே ஒரு சிலருக்கு மிஷின்கிட்ட போனாவே ஏன்டா நம்ம தைக்கிறோம், மிஷின்கிட்ட ஏன்டா உட்காரோம் அப்படிலாம் நினைப்போம். இதுக்கெல்லாம் என்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஃபேமஸாக தைக்கிறீங்க, இருந்தாலும் வந்து மிஷின்கிட்ட போனாவே சரி இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து தைச்சிக்கலாம் அப்படின்னு தள்ளி தள்ளி போட்டுகிட்டே இருப்போம். இதுக்கு மெயினாக ஒரு காரணம் வந்து நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம கிட்ட வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் துணி கொடுப்பாங்க. இப்போ நமக்கு வருமானம் அதிகம் வருது அப்படின்னு சொல்லி ஒரு சில கண் திருஷ்டிலாம் இருக்கும் பொழுது மிஷின்கிட்ட நம்மளால் உட்கார முடியாது. அதுவே ஒரு பெரிய தடையாக இருக்கும். அப்போ அந்த கண் திருஷ்டிக்கெலாம் நீங்கள் ஒரு ஒரு சில ஏற்பாடுகள், இப்போ நீங்கள் ஃபேமஸ் டெய்லராக இருக்கீங்க அப்படின்னாவே இந்த கண் திருஷ்டிக்கெலாம் ஒரு சில ஏற்பாடுகள் பண்ணிக்கிங்க. அது இல்லாத இப்போ டைலரிங் மிஷின்லேயும் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை நல்லா டைலரிங் மிஷினை சுற்றி போடுங்க. அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தர் தோழிகளுமே வந்து ஒவ்வொரு தோழிகளும் கண் திருஷ்டிக்கு முக்கியமாக ஏற்பாடு பண்ணிக்கிங்க. ஏன்னா வந்து அதுவே உங்களுக்கு வந்து மிஷின் ஃபால்ட் ஆகும், நம்ம உடல்நிலை ஒரு சோர்வாகும், மந்தமாகும். கண் திருஷ்டிங்கிறது இருந்தாலும் நம்மளால் தொடர்ந்து மிஷினில் உட்காந்து தைக்க முடியாது. அடுத்து நெக்ஸ்ட்டு இது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒரு மிக மிக முக்கியமான விஷயந்தாங்க. இந்த விஷயத்தை மெயினாக தெரிஞ்சுக்கிங்க. மெயினாக பெரும்பாலும் நிறைய பேர்த்தால் உட்கார முடியாததுக்கு காரணம் சோம்பேறித்தனம். இந்த சோம்பேறித்தனங்கிறது நம்ம மிஷின்கிட்ட போனாவே தடையாக இருக்கும். மிஷினில் உட்காந்து தைக்கவே ஆர்வம் இல்லாத இருக்கும். அப்போ அந்த சோம்பேறித்தனங்கிறது நமக்கு எப்படி வருது அப்படின்னு பார்த்தாலும், நம்ம தைக்கலான்னு நினச்சாலும் இந்த சோம்பேறித்தனம் நம்மளை தைக்கவே விடாது. அப்போ அந்த சோம்பேறித்தனத்துலேருந்து நம்ம மீண்டு வரணும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, சோம்பேறித்தனத்தை நம்ம முறியடித்து உற்சாகமாக நம்ம செயல்படணும் அப்படின்னாவே மெயினாக வந்து நீங்கள் இந்த விஷயத்தை கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ உங்களுக்கு இந்த சோம்பேறித்தனங்கிறது போகும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து தோல்விகள் அதிகம் வரும் பொழுது நமக்கு அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த சோம்பேறித்தனங்கிறது போயிடும். வாழ்க்கையிலும் சரி, இல்லை தொழில் ரீதியாகவும் சரி, அடிக்கடி நமக்கு தோல்வி அதிகம் வருது அப்படின்னாவே நம்ம உழைப்புங்கிறது நம்ம ஏன்னா வந்து எப்போ நம்ம தோல்வி ஆகிறோமோ அப்போ தான் நமக்கு ஒரு தொழிலை வந்து அதிகமாக ஈடுபாடோடு செய்யணும். ஒரு இதில் ஒரு பண இழப்புகள்லாம் நமக்கு ஏற்படுது அப்படின்னா தான் நமக்கு அதிகம் ஆர்வங்கிறது இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது வரும். அப்போ அந்த சோம்பேறித்தனம் நம்மளை விட்டு ஓடியே போயிடும். தொடர்ந்து நமக்கு தோல்விகள் வந்துச்சு அப்படின்னாவே நம்ம வெற்றிக்காக போராடணும், கடுமையாக உழைக்கணும், கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அது இல்லாத ஓய்வு இல்லாத நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு எண்ணங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி காலையிலேருந்து ந இரவு வரைக்கும் எனக்கு பொழுதே போகல, இன்றைக்கி போர் அடிக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு சில பேர் இருக்காங்க. ஒரு சிலர் அதுக்குள்ளே டைம் ஆகிடுச்சா, இதுக்குள்ளே நாளே ஓடிருச்சே, இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிற ஒரு மனப்பா மனசு ஒரு மனசு. அப்படி தான் நம்ம வந்து டைலரிங் ஒர்க்லேயும் பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து டைலரிங் ஒர்க் பண்ணுற ஒவ்வொரு தோழிகளுக்குமே இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் ஒரு சிலர் போர் அடிக்குது, பொழுது போகலன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்ம சோம்பேறித்தனத்தெல்லாம் மூட்டை மூட்டை கட்டி ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம உற்சாகமாக ஒவ்வொரு தோழிகளுமே செயல்பட தொடங்குங்க. தொடர்ந்து உங்களுக்கு இதே போல் வீடியோக்கள் நிறைய போடுறேன். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வெயில் நாளையில் நல்லா வந்து குளிர்ச்சியானது வந்து நல்லா மோர் குடிங்க. அது இல்லாத வந்து லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. நல்ல தண்ணீர் அதிகமாக குடிங்க. அப்போ தான் நம்மளால் உற்சாகமாக தைக்க முடியும். இதே போல் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் நம்ம அந்த தடைகளெல்லாம் உடைச்சி நம்ம முன்னேறணும். வாழ்க்கையில் நம்ம த டைலரிங் ஒர்க்கில் ஜெயிக்கணும், ஃபேமஸ் டைலர் ஆகணும் அப்படின்னாவே நீங்கள் எவ்வளோ தடைகள் வந்தாலும் முயற்சி பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி தைங்க. உங்களால் கண்டிப்பாக அனைத்து தோழிகளாலையும் தைக்க முடியும். உற்சாகமாக தைக்கக்கூடிய வீடியோக்கள் நான் போடுறேன். தொடர்ந்து என்னுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.